நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நாளிதழ்களில் இடம்பெற்றுள்ள பல்வேறு முக்கிய செய்திகள், மக்கள் பிரச்சனைகள் பற்றி இந்த நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். சார், இன்றைய நாம் பார்க்கக்கூடிய முதல் செய்தி, தமிழகத்தில் பறவை காய்ச்சல் பரவும் அபாயம்.
ஆமாம்
கிட்டத்தட்ட கேரளாவில் வந்து 3 மாவட்டங்களில் வந்து பறவை காய்ச்சல் தாக்குதல் வந்து இருப்பதாக அரசு வந்து உறுதி செய்திருக்கிறது. அதாவது நேற்று முன்தினம் அந்த மாவட்டத்தில், அதாவது ஆலப்புழா மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 17,000 வாத்துகள் வந்து உயிரிழந்து அதன் பிறகு வந்து அதன் ரத்த மாதிரிகள் வந்து ஆய்வு செய்யப்பட்ட பிறகு அரசே வந்து இதை வந்து உறுதி செய்திருக்கிறது.
ஆமாம்
அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து இந்த பறவை காய்ச்சல் பாதிப்பு வந்து இருக்கக்கூடாது, பரவக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வந்து ஒரு தடுப்பு நடவடிக்கைகளை அரசு சார்பில் வந்து முன்னெடுத்து செல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாம்
அதே போல் வந்து பண்ணைகளிலும் வந்து பண்ணை உரிமையாளர்களும் எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்.
சொல்லுங்க, என்னென்ன அரசு சார்பில் இன்னும் என்னென்ன நடவடிக்கைகள்?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பறவை காய்ச்சல் அங்கே இருப்பது கேரளாவில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது ஆய்வு மூலம்.
ம் ம்
ஏறக்குறைய 17,000 வாத்துக்கள் இறந்ததாக கூறப்படுகிறது. அதுபோல் இன்னும் ஒரு 7 பேருக்கு பறவை காய்ச்சல் தொற்று இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் மருத்துவமனையில் சோதனை நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழகத்தில் தற்போது பறவை காய்ச்சல் இல்லை. ஆனாலும் பறவை காய்ச்சல் நுழைந்துவிடக்கூடாது என்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக எடுத்துள்ளது. தமிழக முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று உடனடியாக அவசர கூட்டத்தை கூட்டி இதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து கோழிகளோ கோழியின பொருட்களையோ கொண்டு வர தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ம் ம்
அப்படியே யாராவது கொண்டு வந்தால் கூட அந்த வாகனம் தமிழக எல்லையிலிருந்து திருப்பி அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, இது போன்ற குறைபாடுகளை கண்காணிக்கிறதுக்காக ஒரு 800 சிறப்பு குழுக்களை முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் அமைத்திருக்கிறார்கள்.
ம்
தமிழகத்தை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் கோழிப்பண்ணைகள் அதிகம், திருப்பூர் பகுதிகளும் கொஞ்சம் அதிகம் உண்டு.
கோழி பண்ணைகள் அதிகம். ம் ம் ம்
எனவே எந்த ஒரு நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா இது கோழிகள் மூலமாக மட்டும் இல்லாமல் கேரளாவிலிருந்து தமிழகத்துக்கு வரும் அனைத்து வாகனங்கள் மீதும் தமிழக எல்லையில் வைத்து கிருமி நாசினி தெளித்து அதன் பிறகே அனுமதிக்கிறதுக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
ம் ம் ம்
கோழி பண்ணைகளிலும் இது போன்ற செயல்களை அவர் ஈடுபட வேண்டும். ஆனால் ஈடுபட போதாது சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே முன்னெச்சரிக்கை இதெல்லாம் இப்போது நமக்கு இது பறவை காய்ச்சல் இல்லை என்றாலும் நாம் எடுப்பது எல்லாமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். கோழி பண்ணையில் இருப்பவர்களும் கிருமி நாசினிகளை தெளிக்க முறையை கையாள உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
ம்
இவர்கள் கையாள வேண்டும். அந்த பறவை ஏனால் வருவதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும்.
ம் ம்
அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்தது என்று இல்லாமல் பறவை காய்ச்சலை தமிழகத்தில் நுழையவில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அதற்கு அரசு மட்டுமல்ல, கோழிப்பண்ணை உரிமையாளர்களும் ஒத்துழைக்க வேண்டும். இந்த கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த பறவை காய்ச்சல் தாக்கும்போது அந்த நிலை வரும்போது அந்த கோழிகளை சந்தைப்படுத்தும் நிலை இருந்தது.
கண்டிப்பாக. ம் ம் ம்
அது சில கோழிப்பண்ணை உரிமையாளர்களே செய்ததாக அப்போது செய்திகள் வந்தது.
ஒரு குற்றச்சாட்டு. ம்
இது போன்ற செயல்பாடுகளை தவிர்க்க வேண்டும். அதை வந்து பறவை காய்ச்சல் அப்படியே வரக்கூடாது. வந்து பாதிக்கப்பட்டாலும் அந்த கோழிகளை சந்தைப்படுத்தாமல் மக்களிடம் கொண்டு செல்லாமல் அழித்து விட வேண்டும்.
ம் ம்
இது போன்ற நடவடிக்கைகளை பண்ணை உரிமையாளர்கள் எடுக்க வேண்டும். அதை அரசு கண்காணிக்க வேண்டும்.
நீங்கள் சொன்ன மாதிரி அதனுடைய ஒரு தாக்கமும் என்னமோ தெரியல, நீங்கள் சொன்ன மாதிரி அரசும் வந்து அது தொடர்பான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த கோழிகளை எல்லாம் வந்து தீயிட்டு கொளுத்து விட வேண்டும் என்று அரசு சார்பிலும் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
எரித்து விட வேண்டும்.
அதே நேரத்தில் ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கேரளாவில் தான் வந்து இப்போ பறவை காய்ச்சல் ஆரம்பமாகி இருக்குது. ஆனால் கேரளா மாநில அரசு வந்து ஒரு உத்தரவு, தமிழகத்தில் இருந்து இங்கிருந்து கேரளாவுக்கு போகக்கூடிய கறிக்கோழிகள், முட்டைகள் எதையுமே வந்து அனுமதிக்காம எல்லாத்தையுமே வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. கேரளா அரசு வந்து தடுத்து நிறுத்திவிட்டது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழக பண்ணையாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கார்கள்.
பாதிக்கப்படுவார்கள்.
முட்டைகள் தேக்கம், இறைச்சிகள் எல்லாமே தேங்கிய நிலையில்.
ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாமக்கல் இந்த பகுதியிலிருந்து வந்து வளைகுடா நாடுகளுக்கு, ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கெல்லாம் நிறைய முட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது.
ம் ம்
அது ஏன்னா அது அவங்க இதர வருவாய் இங்கே எங்கே உள்ள வெளிநாடுகளுக்கும் அனுப்பி வந்தார்கள். அதுபோன்ற வியாபாரம் கொஞ்சம் தடைபடலாம். ஏன்னா பறவை காய்ச்சல் அண்டை மாநிலங்கிறனால ஒருவேளை தமிழகத்திற்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு கோட்பாட்டில் வந்து அந்த ஏற்றுமதி அவர்கள் செய்யாமல் இருக்கலாம்.
ம் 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 ம்
அதாவது அங்கே ஏற்றுமதிக்கு அவர்கள் ஆர்டர் கொடுக்காமல் இருக்கலாம். இது போன்ற சில பாதிப்புகள் ஏற்படும்.
ம் ம்
இது போன்ற நிலவரங்கள் வரும்போது இந்த ஏற்றுமதிகள் தடைபடும்.
ம் ம்
இதனால் கொஞ்சம் இழப்பு ஏற்படும். நாம் வந்து பெரிய இழப்பை சந்திக்கும் முன்பு இந்த சிறு இழப்புகளை நாம் சந்தித்துதான் ஆக வேண்டும், வேறு வழியில்.
கண்டிப்பாக சரியான ஒரு நியாயம். சார், அடுத்த ஒரு அரசியல் செய்தி. நேற்று ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி. திமுகவிலிருந்து விலகிய நடிகை குஷ்பு நேற்று வந்து காங்கிரஸில் வந்து இணைந்து விட்டார். திமுகவிலிருந்து விலகி கிட்டத்தட்ட சில மாதங்கள் அவர் எந்தவித வாயே திறக்கவில்லை, மௌனமாக இருந்தார். திமுகவில் விலகியதற்கான காரணத்தை கூட அவர் வந்து பகிரங்கமாக அறிவிக்கவில்லை.
ஆமாம்
இப்போ வந்து நேற்று வந்து காங்கிரஸில் இணைந்துட்டு அவர் குஷ்பு சொல்லியிருக்காங்க, எனக்கு சொந்த வீட்டுக்கு ஒரு தாய் வீட்டுக்கு வந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து எனக்கு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க.
ஆமாம். எதை தான் இங்கே காங்கிரஸ் வாசன் கோஷ்டி இந்த இங்கே இரண்டு கோஷ்டிகளாக ஆன பிறகு கூட நீங்கள் நம்ம நடிகர் கார்த்திக் திடுதுப்பு என்று சத்தியமூர்த்தி பவனுக்கு சென்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார்.
ம் ம்
அவர் இணைய போகிறாரா, ஆதரவு கொடுக்க போகிறாரா என்ற நிலைப்பாடு கூட அப்போது ஏற்பட்டது.
ம் ம் அதில் சில குளறுபடிகள் இருந்து உறுதியாக எந்த ஒரு தகவலும் இல்லை இல்லையா?
சரி, ஆதரவு கொடுத்திருக்கிறார், பின்காலத்தில் இணைய போகிறேன் தகவலும் இல்லாமல் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார்.
ம்
ஒரு சில இடைவெளிக்கு பிறகு குஷ்பு டெல்லிக்கு சென்று முறையாக என்ன செய்ய வேண்டுமோ செய்கிறார்.
ம் ம்
EVKS Elangovan அவர்கள் உடன் இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம். ம்
அதாவது வந்து காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் தமிழ்நாடு வந்து இரண்டாகி இருக்கிறது. இருந்தாலும் குஷ்பு அதாவது இந்த ஆளுங்கட்சியை தேடி போகாமல், அதாவது பாரதிய ஜனதா பக்கம் போகாமலோ அல்லது வேறு பக்கம் போகாமலோ ஒரு தேசிய கட்சியை தேர்ந்தெடுக்கிறார்.
ம் ம்
அது வரைக்கும் அவரை பாராட்ட வேண்டாம், பாராட்ட வேண்டும் நாம்.
ம் ம் பாராட்டு.
இரண்டாவதாக இங்கே ஒரு தலைவி இருந்தார், ஜெயந்தி நடராஜன் அவர்கள்.
ம் ம்
ஏறக்குறைய முன்னாள் மத்திய அமைச்சர்கள் அவர்கள் சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சராக இருந்தார்.
அமைச்சராக இருந்தவர். ம்
அவர்கள் இடையிலே அந்த கோப்புகளை தேக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லி காரணம் கூறி அவர்களை அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்தார்கள். அப்போது கூறப்பட்ட காரணம், ஜெயந்தி நடராஜன் அவர்கள் தமிழகத்தில் காங்கிரஸை வலுப்படுத்த போகிறார், வலுப்படுத்த அனுப்பப்படுகிறார் என்று அப்போது காரணம் கூறப்பட்டது.
ம் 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 அதே தான் சொன்னார்.
அவரும் அதே தான் சொன்னார்.
ஆமாம்.
அதை என்ன சொன்னார், ஆனால் அனுப்பப்பட்ட காரணங்கள் வேறு இருந்தாலும் அந்த காரணத்தை சொன்னார்.
ம்
இப்போது ஜெயந்தி நடராஜன் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை.
தெரியவில்லை. ம்
அதாவது வாசன் கோஸ்லையும் தலையை தெரியவில்லை, EKS Elangovan கோஸ்லையும் தெரியவில்லை.
அவருடைய பேச்சே அடிபட கிடையாது.
ஏறக்குறைய சகாப்தத்தை, அவருடைய சகாப்தத்தை அவரை முடித்து கொண்டாரா அது என்ன தெரியவில்லை.
ம் முடித்து கொண்டதாக. ம்
அவர் பதுங்கி இருக்கிறாரா பாயிரதுக்கு இருக்கிறாரா என்றும் தெரியவில்லை. இந்த நிலையில் இன்னொரு நட்சத்திரம் வந்திருக்கிறது.
ம் ம்
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து காங்கிரஸில் ஒரு பெண் என்று தமிழகம் முழுவதும் ஓரளவு அறிமுகமானவர் ஜெயந்தி நடராஜன் அவர்கள்.
ம்
அவர்களை காணவில்லை. அந்த இடத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்காக குஷ்பு அவர்கள் வந்திருக்கார். இது ஒரு தெரிந்த முகம், அனைவருக்கும் தெரிந்த முகம், கிராம அதாவது சந்து பந்துகளெல்லாம் தெரிந்த முகம்.
ம்
அவர் குஷ்பு அவர்கள் பயன்படுத்தி கொண்டு கட்சி வளர்ப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும். அது அவருடைய கடமை.
ஈடுபடும் சார். இப்போ இதில் வந்து அரசியல் நோக்கர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, வருகின்ற சட்டமன்ற தேர்தலையாவது வந்து காங்கிரஸ் வந்து திமுகவிடமிருந்து ஒரு கூட்டணி ஏற்பட வேண்டும் என்று ஒரு மேலிடம் வந்து நினைப்பதாகவும், இளங்கோவன் வந்து இங்கே வந்து தமிழக தலைவராக பொறுப்பேற்று கொண்டதுமே வந்து அவர் போய் கருணாநிதியை சந்தித்தது கூட வந்து அதன் ஒரு தொடக்கம் அச்சாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டது.
அதாவது
இவர் வந்து குஷ்பு வந்து ஏற்கனவே திமுகவிலிருந்து விலகியவர் தான். திரும்பவும் ஒரு வேளை வந்து காங்கிரஸ் வந்து திமுகவுடன் வந்து கூட்டணி வைத்தால் அப்பொழுது வந்து குஷ்புவின் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அந்த தமிழக இப்போ 2016 சட்டமன்ற தேர்தல் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ம்
அதாவது அதிமுகவுக்கும் ஒரு கண்டம், திமுகவும் ஒரு கண்டம்.
ம் ம்
ஏறக்குறைய அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் தண்டனை பெற்று இப்போது அதை வழக்கு மேல்முறையீட்டில் நிலையில் இருக்கிறார். அதே சந்திப்பை திமுகவும் சந்திக்க இருக்கிறது, அதே நிலைப்பாட்டை. ஏன்னா 2G அதனுடைய தீர்ப்பும் விரைவில் வர இருக்கிறது.
ம் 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 ம்
இதன் பிறகுதான் இப்போது அந்த கூட்டணி என்று சொல்லிக் கொடுத்த கட்சிகள் கூட அந்த தீர்ப்பு எப்படி வரப்போகிறதோ தெரியவில்லை என்ற ஐயப்பாட்டில் இருக்கிறார்கள். அந்த தீர்ப்பு வந்த பிறகுதான் தமிழக கூட்டணி உறுதிப்படும்.
ம் ம்
எந்தெந்த நிலைப்பாடு யார் யாரோடு சேர்கிறார் என்று ஒருவேளை அதில் தண்டனை பெற்றார்கள் என்று வைத்தால் அப்போது இன்னொரு குற்றச்சாட்டு அதிகமாகி விடுகிறது. அதாவது அதிகாரப்பூர்வமான குற்றச்சாட்டு ஆகிவிடுது.
ம் ம் ம்
இப்போ ஜெயலலிதா மீது வந்து 1000 சொன்னாலும் தண்டனை வழங்கப்பட்டவர் தான் அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுபோன்ற நிலைப்பாடு திமுகவுக்கும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரலாம், வராமலும் போகலாம். எனவே இந்த கூட்டணி என்பது அந்த 2G தீர்ப்புக்கு பிறகு தான் உறுதிப்படும். இருந்தாலும் ஒரு கூட்டணிகள் செய்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது.
ம். சார், இன்னொரு ஒரு செய்தி சார், அதாவது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம், ஸ்ரீரங்கம் தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதி எப்பொழுது வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனாலும் கூட நேற்று வந்து சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தேர்தல் ஆணையர் வி. சம்பத் வந்து ஸ்ரீரங்கம் சட்டசபை தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதி ஜனவரியில் அறிவிக்கப்படும், அதே போல வந்து பொதுவாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் தேதி வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லுங்க ஐயா.
ஆமாம், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு ஆன ஒரு தொகுதி, அதுவும் முன்னாள் முதல்வர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி.
ம்
ரெண்டாவது வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2016 தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டம் மாதிரி இன்னொரு சிறப்பும் இருக்கிறது.
ம் ம்
ஏற்கனவே முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி இருந்த பிரவீன்குமார் மேல் பல குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டது.
குற்றச்சாட்டுகள். ம்
அவர் அதை வேண்டாம், இந்த பதவி வேண்டாம் என்று அவர் சென்று விட்டார்.
ம்
இப்போ புதிய தலைமை தேர்தல் அதிகாரியாக சந்தீப் சக்சேனா அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். எனவே அவர் சந்திக்க போகிற முதல் தேர்தல் இது, இடைத்தேர்தல் இது.
முதல் தேர்தல். ம் ம்
அடுத்தது இல்லை இன்னொன்று, அதாவது வந்து அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாமல் நடக்கும் ஒரு தேர்தலும் ஸ்ரீரங்கம் தேர்தல்.
ம் கண்டிப்பாக அவர் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆக இதற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது.
ம்
ஏன்னா இது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.
ம் ம்
இவருக்கும் இவர் தன்னுடைய நேர்மையை இதில் வெளிப்படுத்த வேண்டும்.
கண்டிப்பாக
அதுபோன்று ஜெயலலிதா பிரச்சாரத்தும் இல்லாமல் அந்த தேர்தல் எப்படி அதிமுக கையாளுகிறார்கள் என்ற நிலைப்பாடும் இருக்கிறது.
நடக்கப் போகிறது. ஆமாம், அதிமுக எப்படி கையாள போகிறார்கள், அதிமுக சார்பில் வந்து யார் வேட்பாளராக களமிறங்க போகிறார்?
ஆமாம், ஏறக்குறைய அவர் தலைமை தேர்தல் கமிஷனர் சொன்ன தேர்தல் அதிகாரி சொன்னது போல் அநேகமாக ஜனவரி முதல் அறிவிப்பு வந்தால் அந்த மாத கடைசியில் தேர்தல் நடக்க வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம் ம்
இப்போ ஜனவரி மாதம் மத்தியில் வந்தால் பிப்ரவரியில் தேர்தல் நடக்க நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது.
ம் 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 ம்
இது ஒரு பரபரப்பான தேர்தல், நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவது, அந்த ஒரு நடைமுறையை மாற்றப் போகிறது.
தேர்தல் நிச்சயமாக. ஏன்னா ஜெயலலிதா வந்து போட்டிட்டு.
ஏற்கனவே இதுவரைக்கும் நடந்த தேர்தலுடைய நடைமுறைகளை புதிய தேர்தல் அதிகாரி அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இல்லாத பிரச்சாரம் இல்லாமல் நடைபெறும் ஒரு தேர்தல்.
ம் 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 கண்டிப்பாக நீங்கள் சொல்றது பார்த்தா சட்டமன்ற தேர்தலை விட இந்த இடைத்தேர்தல், ஸ்ரீரங்கம் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வந்து பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக.
பொதுவாகவே இடைத்தேர்தல் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும். இந்த தேர்தல் இன்னும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும் நிச்சயமாக.
ஆமாம் சார், இது அதே அதனுடைய ஒரு தொடர்ச்சி மற்றொரு ஒரு செய்தி, தமிழகத்தை சார்ந்த அதே அரசியல் செய்தி தான். சட்டப்பேரவைக்கு வந்து துணிச்சல் இருந்தால் வந்து கருணாநிதி வந்து அவருடைய ஜனநாயக கடமையை ஆற்றலாம். முதலமைச்சர் வந்து பன்னீர்செல்வம் வந்து நேற்று வந்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ஆமாம்,
அவருடைய அறிக்கையில் சில, அதாவது அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது திமுக வந்து அராஜக செயல்களில் ஈடுபட்டதாகவும் அந்த ஆண்டு வருடம் அதையெல்லாம் குறிப்பிட்டு கூட வந்து அவர்களுடைய நடவடிக்கையையும் வந்து பதில் தாக்குதலாக எல்லாவற்றையும் குறிப்பிட்டு ஒரு அறிக்கை.
அதான் இது போன்ற குற்றச்சாட்டுகள் திமுகவும் தயாராக வைத்திருக்கும், அதிமுகவும் தயாராக வைத்திருக்கும்.
ம் ம்
இவருக்கும் ஒரு பட்டியல் உண்டு, இவர்களுக்கும் ஒரு பட்டியல் உண்டு. ஆனால் பொதுவாக இப்போ அதிமுக இந்த ஆட்சிக்கு பிறகு அவர் இன்னும் சட்டமன்றத்துக்குள் திமுக தலைவர் கண்ணையா அவர்களே போகவில்லை. அதற்கு அவர் சொன்ன காரணம், அது சாய்வு நாற்காலி, இப்போது அவரால் எழுந்து நடந்து உட்கார முடியாது, அப்போது சாய்வு நாற்காலியோட உள்ளே செல்ல வேண்டும், அதற்கான வசதியை செய்து தரவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை செய்து தந்தால் நான் உள்ளே செல்ல நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தார்.
ம் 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 ஆமாம், அதை ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். வர தயார். வர தயார். ம்
இதற்கிடையிலே வந்து சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று திமுக தலைவர் கருணாநிதி அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருமே விஜயகாந்த் அவர்களும் கோரிக்கை விடுத்து கொண்டு இருந்தார்கள். இப்போது சட்டமன்றம் கூட போகிறது டிசம்பர் 4ஆம் தேதி.
ம் ம்
ஆனால் இந்த சட்டமன்ற பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த அதிமுக எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் சட்டசபையில் பேச தொடங்கினார்.
ம்
முதல் வேலையாக அவருடைய தலைவிக்கு ஒரு புகழாரத்தை செலுத்துவார்கள்.
ம் ம் ம்
அதன் பிறகு அடுத்த கட்டத்துக்கு வந்தோன்னா, அதாவது எதிர்க்கட்சி, அதாவது விஜயகாந்த் மீதோ அல்லது திமுக தலைவர் கருணாநிதி மீதோ ஒரு அபாண்டத்தை ஒரு ஒன்றை சுமத்துவார்கள்.
ம் ஒரு குற்றச்சாட்டுகளை வைப்பது. ம் ம்
அதாவது ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனத்தை வைப்பார்கள்.
ம்
அதற்கு திமுக தலைவர்களோ திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோ திமுக சட்டமன்ற உறுப்பினர்களோ பதிலளிக்க எழுந்திருக்கும் போது சபாநாயகர் அவர்கள் அனுமதி வழங்க மாட்டார்.
அனுமதிக்க மாட்டார். ஒரு வழக்கமான ம் ம் நடைமுறை தான் நடந்து கொண்டே இருக்கிறது.
உடனே இவர்கள் வெளிநடப்பு செய்வார்கள். இது போன்ற நடைமுறை தான் இதுவரைக்கும் நடந்து கொண்டு இருந்தது.
ம்
இப்போது அவர்கள் அதிமுக அவருடைய தலைவி அங்கு இல்லை.
ம் ம்
அதாவது தலைவி இல்லாமல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற கூட்டம்.
அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு சட்ட விதி. இப்போ வந்து ஜெயலலிதா இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர்.
ஆனால் ஏன்னா அவர்கள் இங்கிருந்து ஒருவேளை இங்கிருந்து கூட புகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, புகழ மாட்டார்கள்னு நினைக்கிறேன்.
ம்
அதை புகழுறதும் தப்பில்லை, அதற்கும் ஒரு எல்லை உண்டு, அந்த ஒன்று.
ம் ம் ம்
எனவே இந்த சட்டமன்ற கூட்டத்தில் கருணாநிதி அவர்கள் கலந்து கொள்ள விருப்பம் தெரிவித்ததாக தான் சொல்லப்படுகிறது.
ம் ம்
இவர் வந்து திமுக சட்டமன்ற குழு தலைவராக இருப்பார் மு க ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு முன் வரிசையில் இடம் ஒதுக்கியிருக்கிறது.
ம் ம்
திமுக தலைவர் கருணாநிதியை அவருக்கு பொறுத்தவரை அவர் எம்எல்ஏ என்கிற முறையில் பின் வரிசையில் தான் இடம் ஒதுக்கியிருக்காக கூறப்படுகிறது. ஆனால் இவர் சாய்வு நாற்காலியில் சென்று எப்படி அமரப்போகிறார் என்று தெரியவில்லை. இருந்தால் கூட அதற்கான அனுமதி பெற்றோ அல்லது வேறு முறையிலோ இந்த முறை இந்த சட்டமன்றத்துக்குள் நுழைவது என்று திமுக தலைவர் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
சொல்லப்பட நிச்சயமாக அறிக்கை போர் அவர் சென்றாக வேண்டும் ஒரு கட்டாயம் இருக்கிறது நிச்சயமாக.
பார்க்கலாம். ஆமாம்
சார், அடுத்த ஒரு செய்தி, விவசாயிகள் வேளாண் சார்ந்த ஒரு முக்கிய செய்தி. விவசாயிகளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா இனி விதைகளையும் தபால்காரர் பட்டுவாடா செய்வார். அதாவது விவசாயிகளுக்கான ஒரு மத்திய அரசின் புதிய முயற்சி. இது என்னென்ன திட்டம் வசதி?
ஆமாம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ அஞ்சலகத்தை வந்து பல்வேறு துறைகளில் வங்கியாக பயன்படுத்துறதுக்கு இதெல்லாம் முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது.
ம்
அதை மேம்படுத்தான முயற்சிகள், ஏன்னா அது இழப்பீட்டை சந்தித்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா வேறு பல திட்டங்களை கொண்டு வந்து அதை மேம்படுத்துவதற்காக முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள். அதில் ஒரு கட்டமாக தான் இதை சொல்கிறார்கள். இப்போ பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இந்த விவசாய பல்கலைக்கழகங்கள் மூலமாக தரமான விதைகள் குறைந்த விலையில் அளிக்கப்பட்டு வருகிறது.
ம் ம்
இப்போது இந்த விதைகளை அந்த விவசாயிகளிடம் தபால் கொண்டு சேர்ப்பது போல் கொண்டு சேர்க்கிறதுக்கான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்கிறது.
ம் ம்
எப்படின்னா இப்போ விவசாய பல்கலைக்கழகங்கள் வந்து தூரத்தில் இடத்துல இருக்கலாம், விவசாயிகள் இங்கேருந்து செல்ல வேண்டும், அது பயண செலவு அதிகமாகும்.
ம் ம்
சரி, அது கொரியர் போன்ற வசதிகளை அனுப்ப என்றால் அதற்கான ஒரு செலவும் ஆகும். எனவே இந்த விவசாயத்தை அந்த இவர்கள் இந்திய வேளாண்மை மையங்கள் மூலம் அந்த தபால்காரர்கள் கொண்டு பட்டுவாடா செய்ய தேவையான விதைகளை கொண்டு பட்டுவாடா செய்தால் நேரடியாக விவசாயியின் கைக்கு தபால் எப்படி போய் சென்று சேருகிறதோ அது போன்று தபால் அந்த விதைகளும் கொண்டு சேர வேண்டும் என்பதற்காக ஒரு இந்தியா முழுக்க ஒரு 100 மாவட்டங்களில் இதை பரிச்சார்த்த முறையில் தொடங்க இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
ஒரு நல்ல திட்டம் தான். ஆனால் என்ன வந்தால் இது ஒரு குறைபாடு இருக்கிறது.
ம்
இப்போதுள்ள தபால் நிலையங்களை ஏற்கனவே தபால் ஊழியர்கள் தபாலை கொண்டு சேர்ப்பதில்லை, சரியான இடங்களில் கொண்டு சேர்ப்பதில்லை, அவற்றை ஆங்காங்கே போட்டு விடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு நிறைய எழுந்து கொண்டு இருக்கு.
ம் ம் குற்றச்சாட்டும் இருக்குது, ஊழியர் பற்றாக்குறையும் இருக்கிறது அப்படின்னு அவர்கள் பணிச்சுமையும் ஒரு காரணமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ஊழியர் பற்றாக்குறையும் இருக்கிறது. இவர்களும் சோம்பல் காரணமாக ஏன் இவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்று சமயத்தில் கூட ஒரு ஒரு இடத்தில் ஒரு 300க்கும் மேற்பட்ட தபால்கள் கைப்பற்றப்பட்டன.
ஆ ம் சரி. சரி, கரெக்ட்.
இது போன்ற நிலையில்தான் தபால் நிலைய ஊழியர்கள் இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இதற்கு அவர்கள் இது அதிக சுமை, இன்னொரு பணி, இதை செய்ய வேண்டும், செய்வார்களா என்பது தெரியவில்லை.
ம் ம்
ஆனால் செய்ய வைக்க வேண்டும், அல்லது அதற்கான ஊழியர்களை நியமிக்க வேண்டும். தபால்களையே பட்டுவாடா செய்யாத விவசாய தபால் துறை ஊழியர்கள் விதையை சுமந்து கொண்டு செல்வார்களா என்று தெரியவில்லை. அதற்கான நடவடிக்கையை எடுக்க அரசு எடுக்க வேண்டும்.
நீங்கள் சொன்ன மாதிரி தபாலை பொறுத்த வரைக்கும் தபால்காரர்கள் அனைவருமே சைக்கிள் அந்த வாகனத்தை மட்டும்தான் உபயோகித்துக் கொண்டிருக்கிறார்கள். விதைகளையும் சுமந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இன்னும் அதற்கான கூடுதல் சுமை தானே.
அதை ஒரு டூ வீலர் மற்றதை வாங்கி கொடுக்கலாம்.
ஆ
ஏன்னா திட்டங்களை கொண்டு வருகிறார்கள்.
திட்டங்களை கொண்டு
அந்த திட்டங்களை செயல்படுத்த வரும்போது அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ நீ சொன்ன மாதிரி சைக்கிளை மீத்து கொண்டு பல தூரம் செல்ல முடியாது.
செல்ல முடியாது.
எனவே நவீனங்களை கொண்டு வரும்போது அவர்களுடைய வாழ்க்கை இதில் பயணத்திலும் ஒரு நடைமுறை கொண்டு வர வேண்டும்.
சார், இப்போ இந்த திட்டம் வந்து அதாவது 14 மாநிலங்களில் வந்து
மாநிலங்களில் 100 மாவட்டங்களில் இன்னும் அதை இன்னும் தேர்வு செய்யவில்லை.
தமிழகம் வந்து அதில் இடம்பெற்றிருக்கிறதா? இன்னும் தேர்வு செய்யவில்லை. ம் மாநிலங்கள்.
இந்தியா முழுக்க 14 மாநிலங்களில் உள்ள ஒரு 100 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து செய்கிறார்கள். நிச்சயமாக தமிழகம் இடம்பெறும். அதில் ஒன்றும் ஆட்சி தமிழகம் இடம்பெறாத திட்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே குறைவு.
ம் ம் நிச்சயமாக இடம்பெற்றால் ரொம்பவே விவசாயிகளுக்கான ஒரு மகிழ்ச்சி தான். சார், இது ஒரு நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, அதாவது எதிர்பார்த்த போலவே நடந்த ஒரு சம்பவம் தான். வெளிநாட்டு வங்கிகளில் வந்து கணக்கு 426 பேரின் 27 பேரின் அடையாளம் தெரிந்துவிட்டது அப்படின்னு வந்து அருண் ஜேட்லி வந்து கூறியிருக்கிறார். விவரங்கள் வந்து பெயர் விவரங்கள் எல்லாமே வந்து அந்த நாட்டின் அரசு, அந்த நாட்டு அரசின் உதவியுடன் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், இந்த பிரச்சனையை வந்து காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் வேகமாக கையாண்டு வருகிறார்கள்.
ம் ம் ம்
இப்போ அதாவது ஏற்கனவே அவர்கள் சொன்னார்கள், அதாவது தேர்தலில் நீங்கள் வந்து 100 நாட்களில் கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு வந்து மக்களுக்கு தருவேன் என்று சொன்னீர்கள். நீங்கள் அதற்கான நடவடிக்கை இன்னும் சிறிது கூட எடுக்கவில்லை.
ம் ம்
எனவே நீங்கள் தேர்தலில் பொய் சொன்னதற்காக மோடி அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோஷத்தை காங்கிரஸ் கட்சி எழுப்பியிருக்கிறது.
ம் ம் ம்
ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் தோல்விக்கு பிறகு, ஏன்னா நாடாளுமன்றத்தில் ஒரு காலத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கொட்டாய் விட்டதாக கூட செய்திகள் வந்தது.
ம் ம்
கொட்டாய் விட்டு கொண்டிருந்த ஒரு படங்களோட வெளியானது சமீபத்தில்.
ஆமாம். ம்
ஆனால் அதெல்லாம் விடுத்து இவர் வேகமாக செயல்படுவது, அதாவது வந்து பாரதிய ஜனதா அரசுக்கு சரியான எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைக்காவிட்டாலும் கூட சரியான எதிர்க்கட்சியாக செயல்படுவதற்கு காங்கிரஸ் முனைந்திருக்கிறது.
ம் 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 ம்
அதுக்காக தான் நேற்று மோடி அவர்கள் பொய் பிரச்சாரம் செய்து மக்களை ஏமாற்றி விட்டார், தேர்தலில் மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை பெற்று விட்டார். அந்த மோடி அவர்கள் பகிரங்கமாக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் ஆவேசமாக பேசியிருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் இவர் ஏன்னா அவர்களை அமைதிப்படுத்தும் முறையில் இப்போது சொல்லியிருக்கிறார். இப்போது பட்டியல் கிடைத்துகிறது, அதுக்கான விவரங்கள் சேகரித்ததும் நாங்கள் வெளியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம் ம்
இப்படியே தான் இவர்கள் சமாளித்து கொண்டு போவார்கள். எதிர்கட்சிகளை பொறுத்தவரை இது அவர்களுக்கு ஒரு வலுவான பிரச்சனை. அவர்கள் குரல் எழுப்புவதற்கும் மோடிக்கு எதிரான அதாவது பாரதிய ஜனதாவுக்கு எதிரான பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கும் கருப்பு பண விவகாரம் நல்ல, எந்த கருப்பு பணத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் வந்தார்களோ, ஆட்சிக்கு வந்தார்களோ, அந்த கருப்பு பணமே அவர்களுக்கு ஒரு வில்லனாக மாறும் நிலைமை உருவாகும்.
ம் ம் கரெக்ட். இப்போ கரெக்ட் சார். அடுத்தது வந்து அதாவது சென்னையில் அதாவது கடற்கரையை ஆக்கிரமித்துள்ளது மாநகராட்சி ஆய்வறிக்கை வெளியீடு. கிட்டத்தட்ட 20 இடங்களில் கடற்கரை பகுதியில் 20 இடங்களில் வந்து ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், அதாவது கடற்கரை மேலாண்மை குழுமம் வந்து கடற்கரை கண்காணித்து வைக்கிறது.
அது விளக்கம்.
அதாவது கடற்கரை பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் போகக்கூடாது என்பதை கண்காணிக்க வேண்டும். அது நேரடியாக கண்காணிக்க முடியாது என்பதற்காக அந்த கண்காணிக்கும் பொறுப்பை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
32 மாவட்டங்கள் இருக்கிறது. அதற்கு கடற்கரை பகுதி மாவட்டங்களில் இருக்க ஆட்சியர்கள் அங்குள்ள கடற்கரைகளில் யாராவது கூடிய ஆக்கிரமிப்பு நடக்கக்கூடாது என்பதை கண்காணிக்க அவர் இந்த கடற்கரை மேலாண்மை குழுமம் உத்தரவிட்டிருக்கிறது.
ம் ம்
அதாவது அவர்கள்ட்ட ஆலோசனை வழங்கியிருக்கிறது. அது போன்றுதான் சென்னையில் உள்ள கடற்கரை. என்ன, சென்னை கடற்கரை சுற்றுலாத்தலமான ஒரு கடற்கரை. இதை கண்காணிக்கிற பொறுப்பை நம்ம மாநகராட்சியிடமும் நம்ம பெருநகர வளர்ச்சி குழுமத்திடமும் அவர்களை ஒப்படைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
இப்போது உள்ள ஆய்வு என்ன தெரிகிறது என்றால், நீலாங்கரையிலிருந்து, அதாவது மெரினாவிலிருந்து நீலாங்கரை வரை ஒரு 14 ஏக்கர் நிலங்களை ஆக்கிரமிப்பை தடுக்க வேண்டிய ஒரு மாநகராட்சி ஆக்கிரமித்து அங்கே குப்பை கழிவுகளை கொட்டியிருக்கிறார்கள், வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் அமைத்திருக்கிறார்கள் என்பது இப்போ குற்றச்சாட்டு.
ம் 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 ம்
அவர் என்ன சொல்கிறார், அதாவது கண்காணிக்க வேண்டிய மாநகராட்சியை, ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டிய ஒரு மாநகராட்சியை ஆக்கிரமிப்பு செய்து இந்த 14, அதாவது சென்னை மெரினாவிலிருந்து நீலாங்கரை கடற்கரை வழியாக 14 இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து அதை குப்பை அதாவது மாசுபடுத்தி இருக்கிறார்கள், வாகன நிறுத்திடமாக மாற்றியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
ம் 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 ம்
அதற்கான நடவடிக்கை நம்ம கடற்கரை மேலாண்மை குழுமம் எடுக்கும்.
எடுக்கணும்.
ஏன்னா கண்டுபிடித்திருக்கிறார்கள் இப்போதுதான்.
இப்போ
அதற்கான நோட்டீஸ்கள் வழங்கப்படும். அவர்கள் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும்.
இதில் குறைபாடு என்னன்னா, ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டியவர்களை ஆக்கிரமிப்பு செய்திருப்பது தான்.
இப்போ இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே சென்னை கடற்கரையை பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே வியாபாரிகளுடைய ஆதிக்கம், அவங்க வந்து நிறைய அவர்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாகவே இருக்கிறது.
இதற்காக
அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளையே வந்து அவர்களையெல்லாம் வந்து ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும், அவர்களையெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏற்கனவே மாநகராட்சி வந்து சில சில நடவடிக்கைகளையும் உத்தரவுகளையும் பிறப்பித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ மாநகராட்சியே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வரம்பை மீறி இருக்கிறது.
ஆமாம், 14 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு.
ம் ம் கண்டிப்பாக சார்.
அதாவது இந்த சென்னை கடற்கரை சுத்தமாக வைக்க வேண்டும் என்பதற்காக மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது, பல்வேறு சமூக அமைப்பினரும் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ம்
ஆனால் அந்த நிலம் யாருக்கும் போய்விடக்கூடாது என்றுதான் அதில் உத்தரவு.
ம் ம்
அதில் அது இவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பது குற்றச்சாட்டு.
ஆக்கிரமிப்பு ஒரு குற்றச்சாட்டு. அதே நேரத்தில் வந்து அங்கே நம்ம அதாவது தமிழக உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரை சென்னை மிகப்பெரிய இரண்டாவது உலகின் மிகப்பெரிய கடற்கரையின் பட்டியலில் இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய சென்னை கடற்கரை வந்து அதிக அளவில் மக்களின் ஒரு முக்கியமான ஒரு பொழுதுபோக்கு இடம், முக்கியமான பொழுதுபோக்கு இடம்.
கடற்கரை நிச்சயமாக கோடை காலத்தில் ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு இடம்.
அப்படி இருக்கக்கூடிய அந்த சென்னை கடற்கரையை வந்து அரசு மாநகராட்சி நிர்வாகம் சரியாக நிர்வகிக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய குப்பை குளங்கள் எல்லாவற்றையும் சரி செய்து ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பது அனைத்து தரப்பினரின் எதிர்பார்ப்பு. நம் நிகழ்ச்சி இறுதி கட்டத்துக்கு வந்து ஆகிவிட்டது. நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம்.